மூணாவது அல் கிதுபு வல் கீபத்து வன் நமீமா, கோல் சொல்றது. கோல் சொல்றதுன்னா அதுக்கு ரொம்பலாம் நான் பேசல, ஒரு சின்ன உதாரணம். உங்க உங்க பையனுக்கு ஒரு பொண்ணு பேசிட்டீங்க, ஒரு பையன் உங்க பொண்ணு பையனுக்கு ஒரு பொண்ணை பேசி வச்சிருக்கீங்க, போய் முடிவு பண்ணிட்டு வரீங்க, அந்த பொண்ணை நம்ம பையனுக்கு கொடுக்கலாம், நல்ல பொண்ணு, நல்லா இப்ப முடிச்சாச்சு. நம்ம சில பேர் இந்த விஷயத்துல பெண்கள் கொஞ்சம் ஈடுபடுறது இருக்குது. அல்லாஹ் நம்ம வீட்டு பெண்களை பாதுகாக்கட்டும். திடீர்னு ஒரு முக்கா விஷயத்தை கேள்விப்பட்டு முக்காடை போட்டு நேராக அந்த வீட்டுக்கு போயிடுறது. அந்த பொண்ணையா பேசிட்டு வந்திருக்கீங்க, பரவாயில்ல, கொஞ்சம் பார்த்து யோசிச்சு செய்யுங்களேன், அவ்வளோதான், முடிஞ்சு போச்சு. இனி இந்த பையனுக்கும் பொண்ணுக்கும் கல்யாணம் நடக்கவே நடக்காது. நடக்குமா? அந்த பொண்ணுக்காக கொடுக்க போறீங்க, கொஞ்சம் பார்த்து கொடுங்கம்பாங்க, முடிஞ்சு போச்சு. இது பேர் கோல் சொல்றது, வேண்டியது இல்லை. இந்த பையனை நாங்கள் எங்களுக்கு பேசியிருக்கோம், அந்த பையன் எங்களுக்கு பிடிச்சிருக்கு, அந்த விசாரித்தோம், நட்பு வட்டம் அது நல்லா இருக்கு. ஒருத்தர் வருவோம், அங்கேருந்து வருவோம், அந்த பையனுக்கு உங்கள் பொண்ணு பேசுன மாதிரி ஆமாம் பேசியிருக்கோம், விசாரிச்சுட்டீங்களா? விசாரித்தோம், இன்னும் கொஞ்சம் நல்லா விசாரிச்சுக்கோங்களேன், அவ்வளோதான். என்னங்க சொல், அது இல்லை ஏதோ பேச்சு அடிபடுது பார்த்துக்கோங்க, அவ்வளோதான். இனி விசாரிக்கலாம் மாட்டார். ஏதாச்சும் ஒரு காரணம் சொல்லிட்டு இல்லை இப்போ நாங்கள் கல்யாணம் வச்சுக்கல, கொஞ்ச நாள் கழிக்கணும்னு சொல்லிட்டு வேற மாப்பிள்ளையை தேடுவாங்க. இந்த காரியங்களை செய்யாதீர்கள். உங்களுக்கும் ஒரு பெண் இருந்தால் அந்த கடுமை தெரியும், உங்களுக்கும் ஒரு மகன் இருந்தால் அந்த வலி தெரியும். இன்னொருவரின் சந்தோஷத்திற்கு நீங்கள் ஏன் இடையூறாக நிற்கிறீர்கள்? உங்கள் சந்தோஷத்திற்கு யாராவது இடையூறாக வந்தால் அது வழி உங்களுக்கு இருக்கிறதா இல்லையா? அடுத்தவரின் சந்தோஷத்தை கெடுக்க கூடாது. கோல் சொல்லுதல் நோன்பின் நல்ல விளைவுகளை, நோன்பின் நற்பாக்கியங்களை, நோன்புக்கு கிடைக்கிற ஹாப்பியை அது அழித்து விடும் என்கிறார்கள் அகிலத்தின் அருட்கொடை எங்கள் உயிரினும் மேலான முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம்.